Praise Lord. இன்றைய தியானத்திற்கு 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளாக இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இந்த பழையவைகளை களைந்து புதிதான ஒரு மனுஷனை தரித்து கொள்ளணும்னா மாற்றம் முதலாவது என்னிடத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். அநேக நேரம் மற்றவர்கள் மாற வேண்டும், அது மாறினால்தான் என் சூழ்நிலை மாற வேண்டும் என்று எண்ணுகிற அந்த எண்ணங்கள் மாற வேண்டும். நான் முதலாக மாற ஆரம்பித்தேன்னா எல்லாம் புதிதாக மாற ஆரம்பிக்கும். இது எவ்வாறாக செயல்படுத்த முடியும்னா, முதல்ல உங்கள் குடும்பத்தாரெல்லாம் நீங்கள் கூப்பிட்டு நீங்கள் உட்கார வைக்கணும். அது தாத்தா பாட்டி, அம்மா அப்பா, பிள்ளைகள் எல்லாரும் உட்கார்ந்து பேசணும். அதை பேசும்போது ஒரு ஒரு இடத்துல ஒருவர் உங்கள் பாரங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நாளில் இந்தந்த காரியங்கள் எனக்கு இருக்கிறது, இதில் பிள்ளைகளிடத்துல சொல்லலாம், எனக்கு இதை நீங்கள் செய்து கொடுங்க, இதை நம்ம பகிர்ந்து கொள்ளலாம். இவ்வாறாக எப்படி செய்ய முடியும்னா குடும்பத்திற்குள்ளாக மாற்றத்தை கொண்டு வர முடியும். அடுத்ததாக ரெண்டாவதாக ஒரு கேள்வி நம்ம இடத்துல கேட்க வேண்டும். எப்படின்னா தேவனிடத்துல இன்னைக்கு பிரயோஜனமான ஒரு பாத்திரமாக இருக்க முடியும். இப்போ குழந்தைங்க தருணத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க வேதம் வாசிப்பது, ஜெபம் பண்ணுவது, இதை ஊக்குவிக்க முடியும். பெற்றோர்கள் பெரியவர்களாகிய நாம தேவனுடைய வார்த்தை எப்படி பிரஸ்தாபப்படுத்த முடியும், நம்முடைய ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு ரோல்ல இருந்து, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியிலேருந்து எப்படி அதை செய்ய முடியும். அடுத்ததாக மற்றவர்களுக்கு நான் எப்படி பிரயோஜனமாக இருக்க முடியும். இந்த சமுதாயத்துக்குள்ளே நம்ம கடந்து செல்லும் போது ஒவ்வொரு நாள் ஒருத்தருக்கு ஒரு சிறிய உதவி, ஒரு ஏழைக்கு ஒரு உதவி, ஒரு சக ஊழியரோட கூட வேலை செய்பவர்களோட ஒரு சின்ன ஒரு உதவி, இல்லை ஒருவரோட ஒருவர் பாரங்கள் பகிர்ந்து கொள்வது, அதை கேட்கிறது, தேவனுடைய வார்த்தையிலேருந்து தீர்மானங்களை சொல்வது, இப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில் மாத்திரம் இல்லை, தேவனுக்கும் மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக இருப்பது. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம மாற்றங்களை கொண்டு வரும்போது பெரிதான ஒரு தாக்கத்தை உருவாக்கலாம். நம்ம உள்ளான மனுஷன் பார்த்திங்கன்னா அந்த பழைய மனுஷனை களைந்து போட்டுக்கிட்டே இருக்கும், புதிய மனுஷனை தரித்து கொண்டே இருக்கும். ஆகையால் இன்றைய தினத்திலிருந்து ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வர நம்ம தேவனிடத்துல அந்த கிருபைகளை கேட்போம். அன்பின் பரலோக தகப்பனே, நீர் கொடுத்த கிருபைகளுக்காக நன்றி, வார்த்தைக்காக நன்றி. ஆண்டவரே, நாங்கள் எடுக்கும் தீர்மானங்கள் ஆண்டவரே உறுதியாய் நிற்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, அதுக்குரிய தருணங்களை தாங்கப்பா. இன்னும் ஆண்டவரே சோத்திரம், உமக்கு உகந்த பாத்திரமாக நாங்கள் ஆண்டவரை மாற எமக்கு உதவி செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபித்து ஜெயங்களை எடுக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.